Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய காலை வேளையிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் கர்த்தருடைய நாள். இந்த நாளிலே நமக்கு ஒரு லோகோஸ் வார்த்தையை கொடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசட்டும். இந்த நாளிலும் ரோமருக்கு நிருபத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம், ரோமர் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று. நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லி அங்கே ரோமருக்கு சொல்லும் பொழுது அந்த அதிகாரங்களை நிறைய காரியங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். என்னென்ன செய்யணும், என்னென்ன காரியங்கள் பண்ணணும், எப்படி வெல் வெற்றி எப்படி செய்ய வேண்டும், எப்படி வெற்றி அடைய வேண்டும் என்று சொல்லும்போது நமக்கு வெற்றி அடைய வேண்டும், வெற்றி எப்படி அடைய வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு வெற்றினா நல்லா பிடிக்கும் சோதரன். ஆனால் எப்படி வெற்றி அடைய வேண்டும்? உனக்கு விரோதமாய் ஒருவன் தீமை செய்தானால் நீயும் திரும்ப தீமை செய்து வெல்ல முடியாது. பாருங்க, நன்மை செய்துதான் வெல்ல வேண்டும். தீமையை நன்மையினால வெல்லு. தேவனுடைய வார்த்தை அது ஆம் என்றும் ஆமேனும் என்று இருக்கிறது. இந்த கால வேளையிலே, இந்த உயிர்த்தெழுந்த கால வேளையிலே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளோடு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நம்மோடு பேசுகிற வார்த்தை, உனக்கு நமக்கு விரோதமாய் தீமை செய்திருக்கிற பாருங்க. இது ஆண்டவர் ரோமரில் இருக்கிறதான ஊழிய பரிசுத்தவான்களுக்கு அவர் எழுதும்போது அது எழுதுகிற மேலெல்லாம் அப்படி சொல்லுவார், தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் அப்படின்னு சொல்லுறாரு. தீமைக்கு தீமை செய்யாதிருங்க. அது மாத்திரமல்ல, தீமையை நன்மையினாலே வெல்லு. ஒரு தீமையை எப்படி வெல்ல முடியும்? இன்னா செய்தாரை ஒருத்து அவர் நாண நன்னயம் செய்து விடல். திருக்குறள்ல படிச்சிருக்கிறோம். தீமை செய்தவர்களை பொறுத்துட்டு அவருக்கு அவர் நன்மை செய்து அவரை வெட்கப்பட வைப்பது, அதான் உண்மையான வெற்றி. ஒரு மனுஷனுக்கு அவன் எனக்கு பண்ணினா நான் அவனுக்கு அடிச்சிட்டேன், அவன் என்னை அடிச்சிட்டான் நான் அவனை திரும்ப அடிச்சிட்டேன், அவன் எனக்கு பிரச்சனை பண்ண நானும் அவனுக்கு பிரச்சனை பண்ணிட்டேன், அப்போ நான் வெற்றி பெற்றுட்டேன்னு நினைக்கிறாங்க அநேகர். ஆனால் தேவனுடைய பார்வையில் அது வெற்றி அல்ல. தேவனுடைய பார்வையில் அது பழிக்கு பழி வாங்குவது. இங்கே ஒருவனை வெற்றி பெற வேண்டும் என்றால், ஒரு மனுஷனுக்கிட்ட நீ அவனை வெற்றி பெற வேண்டும், அவன் வாழ்க்கையில் ஒரு வெற்றி நீ ஒன்று அவனுக்கிட்ட அவனோட பிரச்சனையில் வெற்றி உனக்கு கிடைக்கணும்னா என்ன செய்யணும்னா, இயேசு சொன்னார் பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்தில் கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு. ஒரு க பல்லை உடைச்சா திரும்ப பல்லை உடைக்கணும், கண்ணை குத்துனா இவன் திரும்ப கண்ணை குத்தணும், கையை வெட்டினா திரும்ப கையை வெட்டணும். இப்படிப்பட்டதான நியாயங்கள் தான் காணப்பட்டது. ஏன்னா அதுதான் அன்னைக்கு பெஸ்ட்டு நியாயம்.
பெஸ்ட்டு. இன்னைக்கு அதைத்தான் பல நாடுகளிலே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நாட்களிலே இயேசு அதை தன்னை மாற்றி விட்டார். மாற்றினாரு. ஒரு கன்னத்தில் அடித்தா மறுகன்னத்தை காட்டி கொடு. அப்பொழுது அவன் என்ன செய்வான்? மறுகன்னத்தை காட்டி கொடுத்துட்டா திரும்ப அதிலே அடித்தா என்ன பண்ணுறேன்னு கேட்பான். அப்போ மறுகன்னத்தை காட்டும் போதே அவன் மனம் திரும்புவான். சுதந்திரம் நம்ம இவ்வளோ பண்ணி அவனுக்கு அவன் நமக்கு திரும்ப எதுவும் செய்யலையேன்னு சொல்லி. அதனால தான் அருமையானுடைய இந்த நாட்களிலே நம்மை பாருங்க, ஒரு தீமையை நீங்கள் வெல்ல வேண்டுமானால் அது தீமையினாலே வெல்ல முடியாது. அப்படி நீங்கள் வென்றீங்கன்னா அது ஒரு வெற்றி இல்லை. சோதரம் நன்மையினால தான் வெல்ல வேண்டும். அப்படி நீ வென்று விட்டீங்கன்னா ஒரு நாளும் அது அதுக்கப்புறம் உங்களுக்கு தீமையே வராது. பாருங்க, நீ நன்மையே விதைத்து கொண்டிருந்தால் நன்மை மட்டும்தான் அறுப்பீங்க. தீமை விதைத்தால் தீமை அறுப்போம். கத்தி எடுக்கிறவன் கத்தியினாலே மடிவான், பட்டயத்தை எடுக்கிறவன் பட்டயத்தால் மடிவான்னு சொல்லி வேதம் சொல்லுங்க. அப்படின்னா இன்றைக்கு நமக்கு ஒரு நன்மை, ஒரு நன்மை நல்ல வெல்லணும். அதான் வசனம் சொல்லப்படுது, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. தீமை நமக்கு வந்து கொண்டிருக்கிறதா? உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் தீமை செய்கிறார்களா? பக்கத்து வீட்டில் இருந்து சொந்தக்காரர் இருந்து எல்லாம் தீமை செய்கிறார்களா? இஷ்டம் போல பேசுகிறார்களா? வாயில் வந்தபடியெல்லாம் திட்டுகிறார்களா? சின்ன விஷயத்தை பெருசாக மாற்றுகிறார்களா? உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களா? பயப்படாதீர்கள். வசனம் சொல்லுது, எந்த தீமையாக இருந்தாலும் ஒரு நன்மை செய்து வெற்றி கொள்ளுங்கள். அவங்க ஜென்மத்துக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு தீமையே செய்ய மாட்டாங்க. ஓ, வசனம் சொல்லு, நாம் நன்மை செய்தால் நமக்கு தீமை செய்கிறவன் யார்? அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, நீ வந்து ஒரு மனுஷனை வெற்றி கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொல்ல விரும்பினால் நன்மை செய்து வெற்றி கொள். தீமை செய்து நம்ம வெற்றி கொள்ள, தீமை செஞ்சால் பழிக்கு பழி வாங்குவது ஆகும். அந்த காரியம் நமக்கு இருக்க வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார் இந்த நாளில். அதனால தான் அவர் இன்றைக்கு காலையில் பேசுகிற காரியம், நீங்கள் உங்களுக்கு விரோதமாக எவ்வளோ தவறு பண்ணியிருந்தாலும் மன்னிப்பு கேட்டால் மன்னிச்சிருங்க. சில ஆட்கள் மன்னிக்கவே மாட்டாங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் பேச மாட்டாங்க. அதெல்லாம் பிசாசனுடைய காரியங்கள். நான் செத்தாலும் பேச மாட்டேன்னு இருப்பாங்க, செத்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன், அவங்களுக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொன்னால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்கள் உடம்புல தான் பிரச்சனை உண்டாகும், உங்கள் சரீரத்தில் பிரச்சனை உண்டாகும், உங்கள் ஆவியில் பிரச்சனை உண்டாகும். பிசாசு உங்களுக்குள்ளே தான் குடியிருப்பான். ஏன் தெரியுமா? மன்னிக்காத தன்மை எங்கிருந்து வருது தெரியுமா? பிசாசிலிருந்து வருகிறது. ஆண்டவர் சொன்னார், ஏழு எழுபது மன்னிங்கள்னு சொன்னார். அது நேர் ஆப்போசிட் அவன் பண்ணுவான், மன்னிக்க மாட்டான். இன்றைக்கு மன்னிக்காத பிள்ளைகள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு விரோதமாக ஒரு தவறு செய்தால் இன்றைக்கு சொல்லுங்க, ஓ நான் மன்னித்து விடுகிறேன், உனக்கு நான் நன்மையே செய்வேன்.
இது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு உபதேசம். கர்த்தர் சொன்னாலும் கஷ்டமானது தான். எப்படிப்பா அவன் தீமை செய்யும்போது நம்ம நன்மை செய்ய முடியும்? தீமைக்கு தீமை தான் செய்வான், அது மனுஷ குணம். ஆனால் எவன் தீமைக்கு நன்மை செய்கிறானோ அது தெய்வ குணம், இயேசுவினுடைய குணம் நமக்குள்ளே வந்துச்சுன்னு அர்த்தம். அது இன்றைக்கி செய்யறதுக்கு இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு சபைக்கு போகும்போது, ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீ இனிமேல் தீமைக்கு தீமை செய்யாத, யாரா தீமை செய்த நன்மை செஞ்சு அவனை வெற்றிக்கொள், அவன் உன் வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுக்கொள். இயேசு சொன்ன வெற்றி தீமைக்கு தீமை செய்ய தீ தீமைக்கு நன்மை செய்து வெற்றி இன்னைக்கு நீ நிலைநாட்டும்படி கர்த்தர் விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் எவனாவது ஒருவனும் தீங்கு செய்யாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எல்லாருக்கும் நன்மை செய்யுங்கள். உங்களுக்கு நன்மை மாத்திரம்தான் அறுப்பீர்கள். நீங்கள் தீ தீமை விதைச்சா தீமை அறுப்பீர்கள், நன்மை வச்சா நன்மை மட்டும்தான் அறுப்பீங்க. அவர்கள் பாருங்க, தீமை செய்கிறவங்க உங்களை வெட்கமடைந்து போவார்கள். எத்தனை பேர் அப்படித்தான் நடந்திருக்கிறதா பாருங்க. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதபடி செய்யாதீர்கள். எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமாக நல்லதை செய்யுங்க. Do good. செய்வதே செய்யுங்க, நல்லது செய்யுங்க, மன்னிச்சிருங்க. இப்படி தான் நம்மளை வசனம் சொல்லப்படும் நாட்களை நம்ம வசனம் ஒப்புக் கொடுப்போம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வைத்திருந்த காலை வேளையிலே தேவனுடைய மகிமை உங்கள் மேல் பிரகாசிக்கத்தக்கதாக ஒரு மாற்றத்தை இன்றைக்கு நீங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளுங்கள். இனிமேல் யார் தீமை செஞ்சாலும் நன்மை மாத்திரம் செய்வேன்னு சொல்லி ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இந்த காலையில் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் இந்த புதிய வைத்திருந்த காலை வேளையிலே இந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவர் இந்த பிள்ளைகள் எத்தனை தீமை வந்திருந்தாலும் பரவாயில்லை, அந்த தீமையெல்லாம் நன்மையினாலே வெல்லும்படி இந்த பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்களுடைய வசனங்கள் ஒரு நாளும் வெறுமையாக திரும்புறதில்லை. இன்னைக்கு போன வசனங்கள் போன காரியத்தை நிறைவேற்றி முடிக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் அப்படி நடக்கட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுப்பாராக. விசேஷமாக நீங்கள் நன்மை செய்ய ஆரம்பிங்கள். தீமை கவலைப்பட்டு பற்றி கவலைப்படாதீங்க, நன்மை செய்யுங்க. கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.